அதிகமாகி பாதிக்கப்பட விவசாயிகள் பொதுமக்கள் தான் அதிகம். ஆகையால வந்து நம்முடைய நிலத்தை நாம் வந்து அரசாங்கத்துக்கு இந்த கம்பெனிகளுக்கு கொடுக்க மாட்டோம் என்றுதான். பல ஏராளமான தரிசு நிலங்கள்லாம் கிடக்குது. அங்கெல்லாம் எடுத்து அதை பண்ணிக்கின்றோம். தண்ணி வளம், மண் வளம், கிராம மக்களுடைய வாழ்வாதாரம், இது அத்தனையும் வந்து நாம் விட்டு கொடுத்துட்டு வாழ்வதற்கான வாய்ப்பு என்பது இல்லை என்ற அடிப்படையில் தான். அதே போல வந்து மத்திய அரசாங்கம் கூட 2013ஆம் ஆண்டு ஒரு நில எடுப்பு சட்டம்னு போட்டுக்கிறாங்க. அந்த சட்டத்துல இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்களுக்கோ இல்லை வேற ஏதாவது நிலம் எடுக்கணும்னாக்கா கிராமத்தை கூட்டி அரசாங்கத்துக்கு எடுக்கணும்னாக்கா ஒரு 72% மக்கள், 100 பேர் இருக்கிறாங்கன்னா 72 பேர் ஒத்துக்கணும். தனியார் கொடுக்கணும்னா ஒரு 80-85% எடுக்கணும். அப்பதான் நிலத்தை எடுக்க முடியும் சட்டம் சொல்லுது. ஆனா இவங்க அதெல்லாம் மீறி வந்து இன்றைக்கு வந்து நிலத்தெல்லாம் ஆய்வு பண்ணி நாங்கள் வந்து சிப்காட்டுக்கு எடுத்து கொடுக்க போறோம் அந்த அடிப்படையில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்போ சிப்காட் வந்தா கூட என்ன அவங்க கிட்டாக்கா ஒன்றும் தொழிலெல்லாம் பெருசாக வளர்ச்சியெல்லாம் வந்துருக்காது. சின்ன சின்ன கம்பெனி தான் வச்சுக்க முடியும். இப்போ அதுக்கு அவ்வளோ நிலம்லாம் வந்து அரசாங்கம் எடுக்கிறது வந்து பெரிய பெரிய குற்றம். ஆனால் தமிழக அரசாங்கம் இதுக்கு மேலே ஒரு 2023ஆம் ஆண்டு ஒரு நில ஒருங்கிணைப்பு மசோதா என்று ஒரு மசோதாவை கொண்டு வந்துக்கிறார். இதே திமுக அரசாங்கம் தான். நாம இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாரும் வந்து திமுகவுடைய ஓட்டு போட்டு திமுகவுடைய கட்சி குடும்பங்களை சேர்ந்தவர்கள் தான். ஏன் அதை சொல்றேன்னு கேட்டாக்கா, தேர்தல் வாக்குறுதிகளை விவசாயிகளிடம் கருத்து கேட்காமல் அனுமதி இல்லாமல் நிலத்தை எடுக்க மாட்டேன்னு சொன்ன திமுக அரசாங்கம் 2023ஆம் ஆண்டு நில ஒருங்கிணைப்பு மசோதாவை கொண்டு வந்து நம்ம கிட்ட அனுமதி கேட்க வேண்டியதில்லை, நம்ம கிட்ட எந்த விதமான கருத்து கேட்க வேண்டியதில்லை, ஒரு 4 பேர் 5 பேர் குழு போட்டு இந்த இடத்துல நிலம் ஒன்றாக எடுத்துக்கலாம், நாம் எங்கேயும் போய் மேல் முறை எடுத்த போராட்டமோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு சட்டத்தை வந்து கொண்டாந்து போட்டு நம்மளை வந்து அடக்குவது ஒடுக்குவது போன்ற வேலைகளில் அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. நாம வந்து இப்போ கூட மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துக்கிறோம். அது சம்பந்தமாக நம்முடைய மாநில தலைவர் வந்து சொல்லுவார், காலையிலிருந்து இந்த போராட்டத்தை நடக்கக்கூடாது என்று காவல்துறை ஒரு பக்கம் நம்மோட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. தோழரும் வந்து மாநில தலைவரும் வந்து சட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சட்டம் வழங்கக்கூடிய உரிமை அதெல்லாம் எப்படி காவல்துறை நடந்துக்கணும், அரசாங்கம் நடந்து சொல்லி தான் இறுதியாக தலைமை செயலகத்துல முதலமைச்சருடைய பிஏ அவருக்கு இடம் பேசிதான் இப்போ நாங்கள் வந்து மனு கொடுக்க போறோம்னு அதை அனுமதிச்சு நம்ம மனு கொடுத்துருக்கோம். இப்போ இப்படியே வந்து எத்தனை காலத்து நாம இருக்க முடியும்? அப்போ நம்முடைய நிலத்தை கிட்ட யாராவது வந்தாக்கா கடுமையாக எதிர்த்து அங்கே போராடணும். நிலமே போனாங்க நம்ம எங்கே வாழ போறோம்? இப்போ ஆகையால வந்து நிலத்துல வந்து யாரும் கை வைக்காத அளவுக்கு நம்முடைய போராட்டங்கள் வலுவாக இருக்கணும். அதே போல வந்து மற்ற விவசாய தொழிலாளியும் இவ்வளோ நம்ம நினைச்சுக்கணும். பல பேர் நினைக்கலாம், இங்கே சிப்காட் வந்துட்டாக்கா நமக்கு வந்து நிறைய வேலை கிடைக்கும், பெரிய பெரிய கம்பெனிலாம் ஒன்றும் வரப்போறது இல்லைங்க, வந்தால் விட நம்ம எதுக்குன்னு வச்சுக்கலாம். சிப்காட்னாக்கா சின்ன சின்ன கம்பெனி 10 பேர் 15 பேர் வச்சு தான் வேலை கொடுப்பான். அப்போ அதெல்லாம் வந்து நமக்குலாம் வந்து வேலைக்கான உத்தரவாதமே கிடையாது. ரெண்டே பேர் எதுவுமே அவனுக்கு என்ன பொருள் வேணும் உற்பத்தி பண்ணி கொடுத்துருவான். அதுதான் சிப்காட்னாக்கா சின்ன சின்ன கம்பெனி தான் வச்சு பண்ணுவோம். அதே நாம வந்து புரிஞ்சு கொள்வதற்காக நான் சொல்றேன். கூட பரந்தூர்ல வந்து 5500 ஏக்கர் நிலம் எடுக்கிறோம். பரந்தூர் பசுமை விமான நிலையம் கிட்டத்தட்ட 1010-20 வீடுகள் சுத்தமா போகுது. 3 கிராமம், ஒரு ஊராட்சி மன்றம், எரணாபுரம் ஒரு ஊராட்சி, நெல்வாய், நாகப்பட்டு, தண்டலம், இந்த கிராமமே முழுசா அழிஞ்சு போகுது. அப்போ அந்த விமான நிலையம் வந்து 5700 ஏக்கர்ல நிலத்தை எடுத்து விவசாயியுடைய வாழ்வாதாரம், ஏரி, குளம், குட்டை, கால்வாய் எல்லாம் போகுது அதில். அப்ப இது போன பிறகு அந்த 4-5 கிராமத்தினுடைய மக்கள் அவனுடைய வாழ்வாதாரம் எங்க போய் நிற்க போகுது, அவங்களும் கடுமையாக எடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்போ இது மாதிரி வளர்ச்சி திட்டம் என்ற பெயரில் நிலங்கள் எடுப்பதை நாம் வந்து அனுமதிக்கக்கூடாது. நம்முடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிலம் எடுப்பதை நாம் ஒத்துக்கொள்ளக்கூடாது. நம்ம வளர்ச்சி திட்டம் வேணாம்னு சொல்லலை. கம்பெனி வந்தால் வேற என்ன வை, அரசு புறம்போக்குனாலும் ஏராளமாக கிடையாது, அங்கத்தும் வைங்க, இல்லை தரிசனம் நிலம் அங்கத்தும் வைங்க, அதெல்லாம் நம்ம வேணாம்னு சொல்லலை. இப்போ இதெல்லாம் வந்து தான் நாம் வந்து ஒற்றுமையாக இருந்து வரக்கூடிய காலகட்டத்தில் கூட கிராமத்தில் வந்து அளவீடு செய்தாலோ அல்லது வந்து நிலத்தெடுப்பதற்கான அதிகாரிகள் வந்தாலோ இப்போ எப்படி நீங்கள் ஒற்றுமையாக இருந்து வந்து இந்த போராட்டம் நடத்தணுமோ அதுபோல் கிராமத்தில் வந்து யாரும் வயலில் இறங்க கூடாது. 8 வயசாலன்னு வந்து ஒரு பெரிய திட்டம் போட்டான். தாய்மார்கள் வந்து நிலத்துல போய் அதிகாரி போலீஸு 300 போலீஸ் 400 போலீஸ் எல்லாம் போனாங்க. சராசரி சர்வேயரு, தாசில்தாரு எல்லாம் போனாங்க. அளக்கிறதுக்கு உடலையே ஜேசிபி எடுத்து போனான். ஜேசிபி முன்னாடி குழந்தை குட்டி எங்கள் ஆண்கள் பெண்கள் பார்த்துட்டாங்க. என்னை சாவச்சிட்டு என் நிலத்தை எடுத்து போனாங்க. ஒன்றும் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த திட்டத்தை வந்து அரசாங்கம் கைவிட்டாங்க. இப்படி வலுவான போராட்டம் பெண்கள் பண்ணதனுடைய விளைவு, ஆண்களும் சேர்ந்து பண்ண விளைவு தான் அந்த 8 வயசு சாலம் வந்து அரசாங்கம் வந்து போட்டது, அதை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய இந்த மருதம் கிராமத்தில் சிப்காட் வருவதை ஒரு காலத்தில் நாம் வந்து அனுமதிக்க கூடாது. அதற்கான போராட்டங்களை நாம் இன்னும் எதிர்காலத்தில் வலுவாக செய்வோம். அதுக்காக தமிழ்நாடு விவசாய சங்கமும் உங்களோடு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு கலந்து கொண்ட அனைவரையும் விவசாய சங்கத்தின் மாவட்டத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி நான் வந்து முடிச்சேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து நம்முடைய கோரிக்கை மனுவை அளிப்பது என்பதுதான் நம்முடைய ஒரே நோக்கம். ஊர்வலம் நடத்துவது என்பது நம்முடைய நியாயமான கோரிக்கையை பொதுமக்கள் மத்தியில் வெளிப்படுத்துவதற்கான ஒரு நல்ல வழிமுறை. அது வந்து ஊர்வலம் போறது ஒன்றும் அராஜகமான நடவடிக்கைலாம் கிடையாது. ஊர்வலம் எதுக்கு போறோம், நம்ம என்ன கோரிக்கைக்காக போறோம், அது நியாயமா இல்லையா அப்படின்ட்டு நமக்கு ஆதரவாக மற்ற மக்களிடத்திலே நம்முடைய கோரிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு நடவடிக்கை. ஆனா அது வந்து டிராபிக் போக்குவரத்துக்கு பெரிய இடையூறா இருக்கும், பொதுமக்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்கும், ஆகவே அதுக்கெல்லாம் அனுமதி இல்லை என்கிற முறையில காவல்துறை தரப்புல சொன்னாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு நாள் முழுக்க போக்குவரத்து நின்று போச்சு விழுப்புரத்துல. விஜய்னு ஒருத்தர் மாநாடு நடத்தினாரு. ஒரு நாள் முழுக்க திருச்சி வரைக்கும் எதுவுமே வண்டி போக முடியல. அது போலீஸ் அனுமதி கொடுத்தா நடந்தது. நம்மளது மொத்தமே அதிகபட்சம் அரை மணி நேரம் நடந்துட்டோம். அது ரெண்டு ஓரமா போனாலும் நம்ம ஓரமா தான் போயிருப்போம். இருந்தா கூட இங்க இருக்கிற மாவட்ட காவல்துறை என்ன காரணத்தினாலும் தெரியல, ஊர்வலத்துக்கு அனுமதி மறுப்புனாங்க. சரி, காவல்துறை மறுத்திருக்கிற நிலையில அந்த தடையை மீற வேண்டாம் என்கிற முறையில தான் நம்ம இங்கிருந்து போய் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்கறது என்கிற முறையில நம்ம முடிவெடுத்தோம். ஆனா அதற்கும் காவல்துறை அனுமதி மறுத்தது என்பது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. முழுக்க முழுக்க ஜனநாயக விரோதமானது, சட்டவிரோதமானது. ஸோ இது பூரா நடந்தது பூரா தோழர் நேரு அவர்கள் இதை உங்க மத்தியில விளக்கி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நேருவோட கான்டாக்ட் பண்ணி அவங்க ஏதோ அமைச்சரோட இருக்கிறதாகவும், ஆகவே மாவட்ட வருவாய் அலுவலரிடத்தில் நீங்க வந்து மனு கொடுத்துட்டு போங்கன்னு அப்பாயின்மெண்ட் சொல்லி சொன்னாங்க. அந்த அடிப்படையில தான் மாவட்ட வருவாய் அலுவலர், கலெக்டருக்கு அடுத்த இடத்துல இருக்கிற அதிகாரி டிஆர்ஓ அவர்கிட்ட தான் இப்போ நாங்கள் மனுவை கொடுத்துட்டு வந்திருக்கோம். அப்புறம் அவர் பேசும்போது சொன்னாரு, ஏற்கனவே மனு குறைதீர்ப்பு நாள் கூட்டத்துல அந்த கிராம மக்கள்லாம் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க, அந்த மனுவையும் நாங்கள் அரசுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி டிஆர்ஓ வந்து தெரிவிச்சாங்க. ஏற்கனவே கிராம விவசாயிகள் முக்கியஸ்தர்கள் வந்து மனு கொடுத்துக்கிறதாக அவங்க வந்து சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு நாங்கள் வந்து திரும்பவும் இந்த மனுவை கொடுத்துருக்குறோம். நம்ம தரப்புல இருக்கிற எல்லா நியாயத்தையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஒன்று, அது முப்போகம் விளையக்கூடிய நிலம். ரெண்டாவது, சிறு குறு விவசாயிகள். அந்த விவசாயிகளுக்கு இது ஒரே வாழ்வாதாரம் இந்த நிலம் மட்டும்தான். இதை விட்டா வேற பொழப்பு கிடையாது. இதை ஒருவேளை நீங்க மீறி நிலத்தை எடுத்தீங்கன்னா அந்த கிராமங்கள்லாம் காலி பண்ணிட்டு கூலிக்காரனாக எங்கேயாவது உழைக்கிறதுக்காக புலம்பெயர்ந்து செல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு தான் உள்ளாவாங்க. ஆயிரக்கணக்கான ஆடு மாடுகள் அழிஞ்சு போயிடும். அந்த மக்கள் தான் நிறைய ஆடு மாடுகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய அளவுல பால் உற்பத்தி என்பது நடக்கக்கூடிய ஒரு கிராமமாக அந்த கிராமம் என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கிராமத்தை தொழிற்சாலை அமைப்பதற்காக அரசாங்கம் தேர்வு செய்ததே ரொம்ப தப்பான ஒரு நடவடிக்கை. தரிசு நிலம், புஞ்ச நிலம் அல்லது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இல்லாத இடமாக இருந்து நீங்கள் தேர்ந்தெடுத்தா யாரும் வந்து ஆட்சேபிக்க போறதில்லை. இப்படி ஒரு நல்ல வளமான நிலத்தை, நல்ல நீர் வளமுள்ள ஒரு நிலத்தை இப்படி அரசாங்கம் தேர்வு செய்தது ரொம்ப தப்பு. தேர்வு செஞ்சுட்டீங்க, அறிவிச்சிட்டீங்க, இப்ப நீங்க இடத்த மாத்துங்க, எங்க வேணாலும் நீங்க கொண்டு போங்க, விவசாயிகளுடைய வயிற்றுல அடிக்காதீங்க, விவசாயிகளுடைய நிலத்தை பறிக்காதீங்க என்பதை தெளிவான முறையில நம்ம மாவட்ட வருவாய் அலுவலகத்தில் சொல்லியிருக்கிறோம். அப்பதான் அவர் சொன்னார், ஏற்கனவே கிராம மக்கள் கொடுத்த மனு அனுப்பிச்சுட்டோம், இப்ப நீங்க கொடுக்கறதையும் நாங்க அனுப்புறோம். நான் சொன்ன விவசாயிகளுடைய உணர்வுகளை கணக்கில் எடுத்துக்கங்க, அறிவிச்சுட்டோம் மாற்ற முடியாது என்பது மாதிரியான நடவடிக்கைகள்லாம் அரசாங்கம் போகக்கூடாது. விவசாயிகளுடைய உணர்வுகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு அரசாங்கம் பொருத்தமாக முடிவெடுக்கணும். ஆனால் எக்காரணம் கொண்டும் சிப்காட் என்பது நமக்கு அங்கு அமைக்கப்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நம்ம மாவட்ட விவசாயிகள் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் உதவி செய்ய வேண்டும் என்ற முறையில் நாம வந்து எவ்வளவு பக்குவமாக சொல்ல முடியுமோ அதை பூராத்தையும் மாவட்ட வருவாய் அலுவலகத்துல சொல்லியிருக்கிறோம். இது வந்து அங்க நடந்தது. அவர் அரசுக்கு உங்களுடைய உணர்வுகள், கோரிக்கைகள் எல்லாவற்றையுமே அரசுக்கு நாங்கள் கட்டாயம் அனுப்புறோம். நான் சொன்னேன், ஒருவேளை தமிழ்நாடு விவசாய சங்கம் தொழிற்சாலை வரக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறதுன்னு நீங்க ஒருவேளை நினைச்சீங்கன்னா, நீங்க கிராமத்துல போய் கிராம கூட்டத்தை நடத்துங்க, கிராமத்துக்கு கூடிய விவசாயிகளுடைய கருத்துக்களை கேளுங்க. அவங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா எடுத்துங்க, கொடுக்க மாட்டேன்னு சொன்னா எடுக்கக்கூடாது. நீங்க அரசு மாவட்ட நிர்வாகம் கிராம வாரியா கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்துங்க என்பதையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அது தேவைப்பட்டா அதையும் நடத்தலாம்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது நம்ம தரப்புல இருந்து எவ்வளவு தெளிவா சொல்ல முடியுமோ அது பூரா சொல்லியாச்சு. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறதெல்லாம், அரசாங்கம் செய்யறது அநியாயம்.
இந்த அநியாயம்ன்றது நம்ம ஆட்களுக்கு முதல்ல நம்முடைய நிலம் வச்சிருக்கிற அந்த நிலத்தை நம்பி இருக்கக்கூடிய, அந்த நிலத்தை நம்பி ஆடு மாடு வைத்திருக்கக்கூடிய, நிலத்தை நம்பி விவசாய தொழிலாளியா இருக்கக்கூடிய, அந்த கிராமத்தை நம்பி இருக்கக்கூடிய, நீர்நிலைகளை நம்பி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் புரியணும் முதல்ல. இது அரசாங்கம் பண்றது அநியாயம். அநியாயம்னா அதை எதிர்க்கிறதுக்கும் தடுக்கிறதுக்கும் எல்லாரும் முன் வரணும். இல்லைன்னா அரசாங்கத்துக்கு கேட்காது காது, அது செவிட்டு காது, அது கேட்காது. சங்கு வச்சு ஊதுறோம், அப்பதான் கொஞ்சமாவது கேட்கும். அதனால சங்கு வச்சு ஊதுனோம்னா எல்லாரும் சேர்த்து சங்கு ஊதணும், டமாரம் அடிக்கணும், அப்பதான் அது காதுல விழும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து யாராவது தேர்ந்தெடுப்பாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. சரிங்க, இந்த மாதிரி வளமான நிலத்தை யாராவது இந்த மாதிரி ஒரு சிப்காட் அவங்க சொன்ன மாதிரி 5 பேர் 10 பேர் வேலை, அது ஸ்கில்டு லேபருமா. ஸ்கில்டு இருந்தாதான் அந்த சம்பந்தப்பட்ட தொழில் நுட்பம் தெரிந்தவர்கள் மட்டும்தான் அதுல வேலை செய்ய முடியும்னா நீங்க எல்லாம் யாரும் வேலைக்கு போற பிரச்சனை இல்லை. இப்ப தையல் தொழிற்சாலையே வருதுன்னு வச்சுக்க, தைக்க தெரிஞ்சவங்க மட்டும் தானே அதுக்கு வேலைக்கு போக முடியும், எல்லாரும் போக முடியுமா? அதுக்கு கூட்டத்தை பெருக்கிறதுக்கு வேணா போகலாம். ஆகவே ஸ்கில்டு லேபருமா. இப்ப நல்லா படிச்சவனுக்கே வேலை இல்லை. இப்ப செயற்கை நுண்ணறிவுன்னு ஒண்ணு வந்துருச்சு. செயற்கை நுண்ணறிவுன்னு ஒரு புதிய தொழில்நுட்பம் வந்திருக்கு. மனுஷனே இல்லாம எல்லாத்தையும் உற்பத்தி பண்றது. அந்த மாதிரி உலகத்துல புதிய புதிய தொழில்நுட்பங்கள் வந்து வேலை வெட்டியே இல்லாம போக போகுது. இந்த மாதிரி தொழிற்சாலை தேவையில்லை, காம்பவுண்ட் தேவையில்லை, நிலம் தேவையில்லை. செயற்கை நுண்ணறிவை வைத்துக்கொண்டு எதை வேண்டுமானாலும் உற்பத்தி செய்யலான்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதனாலதான் ஐடி கம்பெனில இருந்தெல்லாம் பல ஆயிரக்கணக்கான பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கான். நான் வந்து செயற்கை நுண்ணறிவை வச்சு பண்ணிக்கிறேன், நீ ஒண்ணு வேணாம், உனக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இன்னும் இங்கே சின்ன தொழிற்சாலை அமைக்கிறேன்னு விவசாயியோட வயிற்றில் அடிக்கக்கூடிய காரியத்தை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நேரு சொன்னது மாதிரி இப்ப நம்ம எவ்வளவு சொல்லணுமோ மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்லியாச்சு. நான் ஏற்கனவே உங்க கிராமத்துல வந்து சொன்னது மாதிரி நாங்கள் முதலமைச்சரை சந்திக்கிற போது முதலமைச்சரிடத்திலேயும் இந்த உத்தரமேரூர் வட்டம், இந்த மருதம், புலிவாய், திருப்புலிவனம் இந்த கிராமத்தினுடைய இந்த சிப்காட் அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும், வேறு இடத்துக்கு நீங்கள் மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முதலமைச்சரை சந்திக்கும் போது கட்டாயம் நான் வந்து கட்டாயம் வற்புறுத்துவேன், முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவேன். அதனால அதுல எந்த விதமான பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாவற்றையும் மீறி அரசாங்கம் காவல்துறையை பயன்படுத்தி, வருவாய்த்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி மிரட்டி அச்சுறுத்தி நம்மை நிலத்திலிருந்து நம்மை வெளியேற்றுவதற்கு முயற்சித்தால் தடுத்து நிறுத்துவதை தவிர வேற வழி கிடையாது. இது என்னுடைய நிலம், என்னுடைய நிலத்துக்குள்ள யார் பர்மிஷன் இல்லாம காலை வைக்காத. அது விஓவா இருந்தாலும், தாசில்தாரா இருந்தாலும், ஆர்டிஓவா இருந்தாலும், யாரா இருந்தாலும் இது என்னுடைய பட்டா நிலம், என்னுடைய ஜீவாதாரம், எங்க பரம்பரை சொத்து, என் நிலத்துக்குள்ள கால் வைக்காத. இதுதான் நம்ம சொல்ல வேண்டியது. இதுதான் எல்லாரையும் சொல்ல வைக்கணும். எங்களை மீறி எங்க நிலத்துக்குள்ள நீங்க வரக்கூடாது. அப்படி தடுத்து நிறுத்துவதன் மூலமாகத்தான் இதுக்கு நிரந்தரமான தீர்வு ஏற்படும். இந்த திட்டம் என்பது வேறு இடத்துக்கு போக முடியும். ஏன்னா விவசாயிகளை பூரா பழித்துக் கொண்டு பொதுமக்கள் அனைவரையும் பகைத்துக் கொண்டு ஒரு அரசாங்கம் வந்து நடந்து கொள்ள முடியாது. இங்க வந்து சர்வாதிகார ஆட்சி நடக்கல, ஜனநாயக ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. பல நேரத்துல காவல்துறை சட்டவிரோதமாக நடந்து கொண்டாலும் கூட ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கக்கூடிய நிலையில் மக்களுடைய உணர்வுகளுக்கு விரோதமாக மாநில அரசாங்கம் நடந்து கொள்ள முடியாது. ஆகவே நம்முடைய எதிர்ப்புக்கு கட்டாயம் ஒரு பலன் இருக்கும் என்கிற முழுமையான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதே நேரத்துல தோழர் நேரு அவர்கள் குறிப்பிடுவதைப் போல நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே மனிதனாக ஒரே சிந்தனையாக இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்துவது, இதன் மூலமாக நம்முடைய நிலத்தை பாதுகாத்துக் கொள்வது, நிலத்தின் மீதான நம்முடைய உரிமையை பாதுகாத்துக் கொள்வது என்கிற முறையில் நாம் அனைவரும் சேர்ந்து இருப்பதன் மூலமாகத்தான் இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்த முடியும். அதற்குரிய முறையில் விழிப்பாக இருந்து நீங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.
தமிழக அரசு, தமிழக அரசு, மருதம் கிராமத்தில் சிப்காட் என்ற பெயரில் நிலம் எடுப்பதை, நிலம் எடுப்பதை கைவிட கோரியே மனு கொடுக்கும் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். கைவிடுக, கைவிடுக. மருதம் கிராமத்தில் விவசாயிகளை அழித்து, விளை நிலங்களை அழித்து சிப்காட் திட்டத்தை கைவிடுக, கைவிடுக. தமிழ்நாடு விவசாய சங்கம் வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
சரிங்கம்மா, எல்லாம் பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி, எல்லாரும் பத்திரமா போங்க வீட்டுக்கு. அடுத்து என்ன நம்ம சொல்றோம். Right, right.
Next
சொல்றேன்.
ஷேர் ஆகலன்னு
ஹலோ.
ஷேர் வித் ஆடியன்ஸ் போகலாம்.
எதெல்லாம் போட போறேன்?
யூடியூப்லேயும் போடு.
யூடியூப்ல காட்டு.
எங்கே இருக்கு?
அப்படியா?
ஆ, லைவ்ல போடு.
லைவ்ல.
லைவ் ஸ்டாப் ஆக மாட்டேங்குது. அது வேற மொத்தமா போயிடும். வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க.
முடிஞ்சிச்சுன்னா லைவ்.